ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது சொடுக்கு தக்காளின்னு சொல்லக்கூடிய ஒரு தாவரம் தான். அதில் பாருங்கள், இது சின்ன பிள்ளையில நம்ம எடுத்து வச்சு விளையாடி இருப்போம் இல்லையா? அப்படி பண்ணால் டப்புன்னு சத்தம் கேட்கும். இது மாதிரி இருக்கக்கூடியது நல்ல இப்போ க்ரீன் கலராக இருக்கு இல்லையா, நல்ல கலர் மாறி இருக்கும் பாருங்கள், கொஞ்சம் பழுத்ததாக இருக்கும். அதுக்குள்ளே இருக்கக்கூடிய விதைகளை எடுத்து சமையல் கூட செய்வாங்க. நிறையா மருத்துவ குணங்கள் இருக்குன்னு இப்போ கண்டறிஞ்சு இதை வளர்க்குறதுக்கு நிறையா வந்து தேவைகள்லாம் இப்போ ஏற்பட்டிருக்கு. தெரியுதா உங்களுக்கு இந்த செடியோட? இதான் சொடுக்கு தக்காளின்னு சொல்லக்கூடியது. இதுக்குள்ளே வந்து விதைகள் இருக்கும். இருங்க காட்டுறேன். இங்க பாருங்க, இதுதான் அதோட விதைகள். இது வந்து பிஞ்சாக இருக்குது. நல்லா பழுத்ததுன்னு சொன்னால் இந்த அவுட்டர் வந்து நல்லா எல்லோவாக மாறும். அதுக்கப்புறம் தான் இந்த விதைகள் நல்லா முத்தலாகும். இதுதான் சொடுக்கு தக்காளின்னு சொல்லக்கூடியது. இந்த மாதிரியான ஒரு இதுக்குள்ளே இருக்கும்.